என் பேர் தனுஷ். நான் கலாம்பாக்கத்தில் வசித்து வரேன். காதல் விவகாரத்தினால பிரச்சனையாக போயிட்டுருக்கு. என்னோடய நிலைமையிலேருந்து தம்பியை பொண்ணு வீட்டிலேருந்து கடத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஆனால் கூப்பிட்டு போய் சமாதானம் பேசணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அது எதனால் இவ்வளோ பிரச்சனையாச்சு? அம்மா காலையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி பிரச்சனை ஆனதும் தம்பியை கூப்பிட்டு போயிருக்காங்க. அதனால் அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது வரையும் தான் பிரச்சனை எங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் என்ன ஆகுது, நான் இதில் ஜெகன்மூர்த்தியார் ஐயா வராரு அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர் இதில் இருக்காரா இல்லையா எதுவுமே எங்களுக்கு எங்கள் எங்கள் சைட்லேருந்து எதுவுமே எங்களுக்கு தெரியல. அவர் இதில் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறது, எங்கள் சைட்லேருந்து அவரு அவரும் கால் பண்ணல, நாங்களும் எதுவும் பேசலை. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள ஏன் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு எதுவும் தெரியல. அதுதான் ஐயா.
இல்ல, இவங்களை நீங்க எப்போ அறிமுகமாச்சு, எப்போ கல்யாணம் பண்ணீங்க, எந்த மூலமா அறிமுகமானீங்க,
நான் ஃப்ரெண்டு கூட காம்படிஷன் போகும்போது தெரியும் சார்.
என்ன காம்படிஷன் போனீங்க, எங்க,
இன்டர்மீடியட் மேரி மாதா ஸ்கூலில் காம்படிஷன் போகும்போது எனக்கு தெரியும்.
எந்த ஊர் பிரதர்?
தேனியில்.
சரி, நீங்க தேனிக்கு போயிட்டு இருந்தீங்களா?
ஃப்ரெண்டு, ஆமாம், ஃப்ரெண்டு கூட போனேன்.
ம்
சும்மா என் ஃப்ரெண்டு கூட மட்டும் போனேன்.
ம்
அதனால் அப்போ தெரியும், பார்த்துருக்கேன்.
ம்
அப்புறம் பேசினோம், பழகினோம்.
இல்ல, அவங்க இதுல இருந்தாங்களா?
ம் ம் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாங்க.
அந்த இதுல? ம் ம்
அப்போது தெரியும். அதுக்கப்புறம் இந்த four years five years something அந்த மாதிரி லவ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
அந்த காலேஜ் போனாங்க. காலேஜ்லேருந்தும் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போது அவங்க வீட்டில் தெரிஞ்சதுனால மாப்பிள்ளை பார்க்குறேன்ற மாதிரி ஒரு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் கல்யாணம்.
ம்
சரி ஓகே, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்றதுனால கல்யாணம் பண்ணோம் அப்படின்றதுனால வந்துட்டாங்க. வந்து இங்கே ப பதினஞ்சாந்தேதி வந்தோம்.
ம்
பதினாலாந்தேதி வந்தாங்க.
ம்
பதினஞ்சாந்தேதி ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து பெரிய மேடில் பண்ணோம் பதினஞ்சாந்தேதி.
ம்
பதினாறாந்தேதி இங்கே போ கோயிலில் பா பாகசாலைன்ற கோயிலில் கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் பண்ணிவிட்டு நிம்மதியாக தான் போயிட்டு இருந்தோம். அவங்க வீட்டிலேருந்து வந்தாங்க. வந்து பிரச்சனை பண்ணாங்க. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணக்கூடாது, நான் கூப்பிட்டு போயிடுறேன், இல்லை படிக்க வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் கூட கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அவங்கள நான் பேசினேன், ஒய்ஃப்கிட்டையும் பேசினேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நான் போகல, நான் உன் கூடயே இருந்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் லெட்டரும் எழுதி கொடுத்தாங்க மூணு வாட்டி. பூந்தமல்லி ஸ்டேஷனில் ரெண்டு வாட்டி எழுதி கொடுத்தோம்.
ம்
அதுக்கப்புறம் திருவள்ளூர், அதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்க ஆதங்கத்தில் ஏதோ திட்டினாங்க, இந்த மாதிரி நீ கூப்பிட்டு வந்துட்டியாடா, இது பண்ணிட்டியாடா அப்படின்ற மாதிரி. சரி, எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. நான் எஸ்பி ஆஃபீஸ் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணேன். இந்த மாதிரி சார் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அவங்க எதாவது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கும் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு தான் போனாங்க. அவங்க வீட்டு சைடில் எழுதி கொடுத்துட்டு போனாங்க. அது வரையும் பிரச்சனை இல்லாமல் தான் போயிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு எனக்கு எதனால் வந்ததுன்னு புரியல. அவங்க அப்பா வந்து பேசணுன்னு இருந்தால் காலையில் டைமில் வந்திருக்கலாம். இவங்க தம்பியை எப்படி எப்படி எதுக்கு வந்து தூக்குனாங்க அப்படின்னு அது என்னன்னு தெரியல. நான் அந்த டைமில் இங்கே இல்லை.
ம் இல்ல, அவங்கள நீங்க படிச்சு தேனியில படிச்சீங்களா, இல்ல இது மட்டும் தான் போனீங்களா கிளாஸ்?
அதுதான் சார். ஆமாம், அதுக்கு மட்டும்தான் சார் நான் போனேன். அதுக்கப்புறம் பழக்கமாகி தான் சார்.
ம். இல்லை, அங்கேயே ஏதோ வேலை பார்த்தீங்களா?
இல்லை, வேலைலாம் இல்லை சார்.
வேலைலாம் பார்க்க.
ம்.
அவங்க எப்படி மீட் ஆனாங்க? காலேஜ் மூலமாக மீட் ஆனாங்களா இல்லை சர்ச் ஸ்கூல்?
ஸ்கூலில் இருந்து தான் சார். ஸ்கூலில் இருந்து தெரியும்.
ம். அவங்க ஃபேமிலி என்ன மாதிரி பேக்ரவுண்டு?
அவங்க ஃபேமிலி கொஞ்சம் பணத்தில் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம். ம். இல்லை, சொத்து இருக்கா அவங்களுக்கு?
வேறு எதுவும் ஆமாம், சொத்து இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆ இவ பேரில் எதுவும் இல்லைன்ற மாதிரி தான் இது இவ சொல்கிறது.
ம்.
ஆனால் அவங்க சைடில் என்னன்னு தெரியல.
ம்.
அது இருந்தாலும் நாங்கள் எழுதி கொடுத்துருவோம், அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் அதுக்கோசரம் தான் இதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்றதும் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இல்லை ஜாதி அந்த மாதிரி ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
ம். அவங்க என்ன சமூகம்? நீங்கள் என்ன சமூகம்?
அவங்க நாயுடு ச- சமூகம், நாங்கள் விஸ்வகர்மான்ற சமூகம், ஆச்சாரியர்.
ம். ம்.
அதனால் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, அவங்க அந்த நினைக்கிறாங்களோ அப்படின்ற மைண்ட் செட்டும் எனக்கு இருக்குது. ஃபேமிலி அவங்களுக்கும் அதான் பயப்படுறாங்க, வேறு எதுவும் இல்லை.
ம். அவங்க வீட்டில் எத்தனை குழந்தைங்க? அவங்க கூட உடன் பிறந்த
அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க.
ம். அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
இவங்க ஒருத்தங்க. ஆ அவங்க அண்ணன் கல்யாணம் ஆகலை.
இல்லை, அண்ணன் ஒரு
தம்பிக்கும் இப்போ தான் பிகாம் படிச்சுட்டு இருக்காரு.
ம். இப்போ இந்த கேஸை எப்படி பார்க்குறீங்க பிரதர்?
அவ்வளோதான்.
ஏன்னா உங்களால் ஒரு லீடர், ஒரு பொலிட்டிக்கல் லீடரும் ஒரு உயர் அதிகாரி ஏடிஜிபியும் சிக்க வைக்கிறாங்க இந்த கேஸில்.
ஆமாம் சார்.
அவங்களும் இதில் இன்வால்வ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதை எப்படி எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் சார், எங்கள் சைடில் இருந்து அவர் என்ன பண்ணார் ஏது பண்ணாருன்னு தெரியல. அவங்க அப்பா சைடில் நாங்கள்
ம்.
நாங்கள் யாரும்
நாங்கள் எதுவுமே எங்களுக்கு இன்வால்வே இல்லை இதில்.
ம்.
நாங்கள் போனோம், இந்த மாதிரி எழுதி கொடுக்க சொன்னாங்க. நான் எஸ்பி ஆஃபீஸ் போனோம், எல்லாமே முடிஞ்சுது, அமுச்சு விட்டாங்க. சரி ஓகே, இந்த மாதிரி பிரச்சனைனா கால் பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்களும் எதுவும் ஸ்மூத்தாக போகுதுன்னு அப்படியே விட்டுருந்தோம். திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. இது எங்களுக்கே புரியல, புரியாத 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 இருக்குது.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இல்லை, இந்த கார் கொண்டாந்துருக்காங்களே ஏடிஜிபி காரு, இந்த கார் எப்படி எந்த லெவலில் வருது?
ம்.
அவங்களுக்கு ரிலேட்டிவ் யாராவது அவங்க ஏடிஜிபிக்கு லிங்க் இருக்காங்களா? அந்த லெவலில் வருதா?
அது அது என்னன்னு தெரியல சார்.
ஒரு எங்க
அவங்கள கேட்டால் தான் தெரியும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அவங்க பொண்ணு வீட்டில் அவங்க அப்பாவோ இல்லை அவங்க சித்தப்பாவோ யாரோ அவங்கள கேட்டால் தான் எனக்கே தெரியும் இந்த விஷயம்.
ம். ம்.
ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் எனக்கு முழு டீட்டெயில் எனக்கு தெரியல
இந்த நியூஸில் தான் எங்களுக்கே தெரியும்
ம்.
என்னென்னு.
இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை.
போலீஸ்லேயும் சொல்லலை எதுவும்.
ம்.
ஸோ அதனால தான் எனக்கு கொஞ்சம்.
நாங்கள் நியூஸ் பார்க்கும்போது தான் இந்த மாதிரி இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்றது தெரியுமா ஒழிய வேறு எதுவும் எங்கள் நாங்கள் யாரும் எங்களுக்கு
ஆமாம்.
இது இப்போ இந்த ஏடிஜிபியோ இல்லை ஜெகன்மூர்த்தியோ இந்த கேஸில் இன்வால்வ் இருக்கு உங்களுக்கு தெரியாதா?
இன்னும் எங்களுக்கு தெரியாது சார்.
ம். இதெல்லாம் வரும்ன்ட்டு தெரியாது.
ஆமாம், தெரியாது.
ம்.
நாங்கள் இத்தனைக்கும் என் என் ஒய்ஃப் சொன்னாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அவர் நான் இல்லைனாலும் அவங்க ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களையாவது பார்க்கட்டும், அவர் அவர் இருக்க தேவையில்ல, வாபஸ் வாங்கி அமுச்சு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட பேச கொஞ்சம் கேட்டாங்க.
ம். ம்.
இந்த மாதிரிதான் என்ன என்ன எப்படி இருந்தாலும் பார்த்து பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சரி வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்றதுனால தான் ஸ்டேஷன் இது திருத்தணி போயிட்டு வாபஸ் வாங்கிட்டு வந்த மாதிரி சொன்னாங்க.
ம்.
ஆமாம்,
திருத்தணி கோர்ட்டுக்கு
ம்.
திருத்தணி போ
போயிட்டு நானும் என் சின்ன பையன் போயிட்டு வாபஸ்
ம்.
போயிட்டு வாபஸ் வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
வாபஸ் வாங்கிட்டோம்.
இந்த மாதிரி தான் இருந்தது.
இப்போ இந்த
ம்.
ஏன்னு தெரியல.
பிரச்சனை வந்து
அதுக்கப்புறம் தான் வாபஸ் வாங்கினதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஜெகன்மூர்த்தி ஐயா இருக்காங்க, அப்புறம் இந்த ஏடிஜிபி அவங்க கார் வந்திருக்கு, இதெல்லாம் வந்து எனக்கு இப்போ தான் எனக்கு எனக்கே இப்போ தான் தெரியும்.
நியூஸ் பார்த்து தான் எங்களுக்கே தெரியும்.
எனக்கே ஷாக்காக இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்ட்டு.
ம்.
இதுதான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் எங்களுக்கும் புரியாமல் தான் இருக்குது.
எங்களுக்கு என்ன பண்ணுறது, எங்களுக்கு என்ன என்ன இதுன்னு புரியல.
ம்.
அதுதான் நான்
ம். உங்களுக்கு என்ன தேவை இப்போ? நீங்கள் மேரேஜ் பண்ணின்னு வந்துட்டீங்க, இங்கே இருக்கிறீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு பாதுகாப்பு ஏதாவது தேவைங்களா? இல்லை உங்களுக்கு நார்மலாக இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்களா?
இப்போதைக்கு எனக்கு எதுவும் பாதுகாப்புன்றது தேவையில்லை.
ம்.
போலீஸ் சைடில் அவங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவங்களையும் நான் தப்பு சொல்ல விரும்பல. அவங்களுக்கு என்னென்னா இவ்வளோ பெரிய தலைவர் அப்படின்றதுனால அவங்க ஏதோ பயப்படுறாங்க. நம்ம எங்கள் நியூஸ் மூலியமாக பண்ணதுனால எங்களை எதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஏதோ உள்நோக்கத்துலேயோ இதுலேயோ பயத்தில் அவங்க நின்று நிற்கிறாங்க.
ஒரு பயம் இருக்கு.
இத்தனைக்கும் நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு பாதுகாப்புக்காக தான் நிற்கிறாங்க.
ம்.
அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியே விட மாட்றாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. வேறு எதுவும் இல்லை.
ம். ம்.
வீட்டிலே இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
ம்.
வேறு எங்கேயும் போக முடியல.
நீங்கள் எப்போ அவங்கள கடத்திட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணி இங்கே வந்தீங்க?
நான் பதினஞ்சாந்தேதி ஏப்ரல் மந்த்து கல்யாணம் பண்ணோம் சார்.
சரி.
ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணோம்.
ம்.
பதினாறாந்தேதி ஏப்ரல் மந்த்து மே மேரேஜ் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே போயிட்டோம் சார். வெளியே நாங்கள் ரெண்ட் எடுத்து நாங்கள் தனியாக இருந்தோம்.
ம்.
நானும் என் ஒய்ஃபும் தனியாக இருந்தோம். நான் ஒர்க் போயிட்டு தான் இருந்தேன்.
ம்.
ஒர்க் போயிட்டு வந்துட்டு இருந்தேன்.
எங்கே சென்னையில் இருந்தீங்க?
ஆ சென்னையில் ஒர்க் போயிட்டு வந்துட்டு இருந்தேன்.
ம்.
இந்த பிரச்சனை ஆனதுனால தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன்.
எப்போ வந்தீங்க இங்கே?
இங்கே வந்து ஒரு one week one and half week மேலே இருக்குது.
ஒரு வாரம் ஆகுது. பையன் நான் சின்ன தம்பியை கடத்தின பிறகு அங்கே வந்து
ஆமாம், இந்த ஆமாம்
வந்துட்டீங்க.
நீ எதுக்கு என்னால் பிரச்சனை இல்லைன்னா அவன் இங்கே வந்துட்டு சேஃப்டியாக நீங்கள் எது இருந்தாலும் எங்களை பேசினாங்களா
கடத்துனதுக்கப்புறம் என்ன பிரச்சனை எது பிரச்சனைன்னு கேட்கறதுனால அப்படியே வந்தேன். வேறு எதுவும்
இப்போ அவன் வேலைக்கும் போக முடியல, எங்கேயும் போக முடியல, வீட்டிலே தான்
இப்போ ஏதாவது உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கா?
ஆ
அச்சுறுத்தல் இது வரையும் இது யாரும் என்ன எதுவும் கேட்கல, எதுவும் இல்லை.
அதெல்லாம் இல்லையா? ம்.
என்னப்பா அந்த மாதிரி பிரச்சனை அப்படின்றாங்க, உன் பேர் வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க, அந்த மாதிரி தான் வருது கண்டி நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு யார் மூலியமாகவும் எனக்கும் வீட்டில் இருக்கவங்களும் ப்ரெஷர் வரல.
ம்.
ஸோ போலீஸ்லேயும் நாங்கள் எதுவும் சொல்ல விரும்பல.
நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம்.
அவங்க ஏன்னா அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. இது எதனால் ஆச்சுன்னும் எங்களுக்கு தெரியல. இந்த ஏடிஜிபி காரும் அப்புறம் இந்த ஜெகன்மூர்த்தி ஐயாவும் எப்படி இதில் இன்வால்வ் ஆனாங்கன்னு எங்களுக்கு சுத்தமாக தெரியலை
ம்.
நாங்கள் எங்களை எங்களை நாங்கள் எதுவும் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, நாங்கள் எதுவுமே பேசல.
என்னென்னு.
அவரை பற்றி நாங்கள் எதுவுமே சொல்லவும் இல்லை.
அதுதான் எங்களுக்கு என்னன்னு புரியல.
எங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை, அதுதான் உண்மை. யாரும் எங்கள் வீட்டாண்ட வந்து மிரட்டவும் இல்லை, சொல்லவும் இல்லை.
ம். சரி. சரி.